Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுவையான மிளகாய் பஜ்ஜி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video is sponsored by gen review dot online. நீங்கள் all top and latest reviews on Gen ரிவ்யூவில் பார்த்துக்கலாம். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்:
மூணு பெரிய சைஸ் மிளகாய். ஃபஸ்ட்டு அந்த மிளகாயை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு மிளகாயை வந்து பார்த்திங்கன்னா நாலாக கட் பண்ணி எடுக்கிறேன். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா மிளகாயை வந்து ரெண்டாக கூட கட் பண்ணி எடுத்துக்குவாங்க. நான் ஒரே மிளகாயை வந்து பார்த்திங்கன்னா நாலாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துகிறேன். இப்போ ஒரு பவுலில் வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேடாக இருக்கிற பஜ்ஜி மாவை வந்து வாங்கி சிறிதளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு வந்து பதத்தில் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போது கேஸ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற மிளகாயை வந்து மாவில் டிப் பண்ணி ஒன் பை ஒன்னாக எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக போட்டு லோ ஃப்ளேமில் பொரித்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இதில் உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே நீங்கள் மிளகாயில் சிறிதளவு நீங்கள் பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் காரத்துக்கு. ஆல்ரெடி மிளகாய் காரமாக தான் இருக்கும். ஸோ நாலா பக்கம் வேகிற அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா சுவையான மிளகாய் பஜ்ஜி ரெடி. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஒரு கப்பு டீயோட இந்த ஸ்நாக்ஸை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும், சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். Thank you.